ஸோ எல்லா விதமான உணர்வுகளுமே வரவேண்டியது மனிதனுடைய இயல்பு. அதை வரக்கூடாதுன்னு நினைக்கிறது உளவியல் சிக்கலை ஏற்படுத்தும். கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் பண்ண மனசுல ஒரு வித அழுத்தம் வரும். கோவப்படக்கூடாது, கோவப்படாது, அவ ச-, நம்மளுடைய, அஹ், குருஜி சொல்லியிருக்காரு, கோவப்பட்டா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருமா, அதனால கோவப்படக்கூடாதுன்னு சொல்றதுனால அந்த உங்களுக்கு மனசுக்குள்ள யாரோ ஒருத்தர் ஏதோ ஒண்ணு செய்யறாங்க, உங்களுக்கு அதனால ஒரு வித ஆத்திரம் வருது, உள்ள பிடிக்காதது ஒவ்வாமை வருது. அப்ப அந்த ஒவ்வாமை வந்து கோபமா வருது. நீங்க கோவப்படக்கூடாதுன்னு இருக்கும் பொழுது அது என்ன ஆகும்னா அழுத்தத்தை கொடுக்கும், மனக்கழிவை சேர்க்கும். அந்த உணர்ச்சியை வெளிப்படுத்தலைன்னா அந்த கழிவை வெளியேற்றலை அப்படின்னும் பொழுது என்ன ஆகும்னா அந்த ஆழ் மனசுக்குள்ள தேங்கி தேங்கி ஒரு கட்டத்துல மனம் சார்ந்த ஏகப்பட்ட உளவியல் சிக்கல்களை ஏற்படுத்தும். அது சம்பந்தப்பட்ட உள்ளுறுப்புகளை பலகீனமாகும். அதனால கோபம் ஏற்பட்டா அதை பத்தி பயப்பட வேணாம், அதை வெளியேற்றிடுங்க. அதே மாதிரிதான் சிந்தனைகளும், மனசை தோன்ற சிந்தனைகளை பெருசா எடுத்துக்காதீங்க, கடத்தி கடத்தி விட்டுருங்க, அதை டிராவல் பண்ணாங்க. புரியுதுங்களா? டிராவல் பண்ணும்போது மட்டும்தான் ஏகப்பட்ட குழப்பங்கள் வரும். எந்த நமக்கு ஆக ஆயிரம் சிந்தனைகள் வரும், அதுல எது நமக்கு தேவை அதை மட்டும் எடுத்துக்கிட்டு ஆஹ், அதுல மட்டும் டிராவல் பண்ணுங்க. தேவையில்லாத சிந்தனைகளை டிராவல் பண்ணீங்கன்னா மனம் சமநிலை குலையும். இப்ப நமக்கு வந்து நாளைக்கு என்ன சமையல் செய்யறோம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கோம். இது தேவையான, ஆ, விஷயமா தேவையில்லாத சிந்தனையா? தேவையானதானே, நாளைக்கு என்ன சமையல் செய்யறோன்றதை ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். இது ஒண்ணு தவறான சிந்தனை கிடையாது, இதுல நம்ம டிராவல் பண்ணலாம், இது அவசியமான ஒரு விஷயம். இல்ல நான் இப்ப நமக்குள்ள ஒரு கோபம் வந்துருச்சு, கோபம் நான், நான் அவங்க ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாங்க, நாளைக்கு அவங்கள போயிட்டு நாளைக்கு அவங்கள அடிச்சு திட்டி அதை பண்ணணும் இதை பண்ணணும், அப்ப இதுல டிராவல் பண்றோம் இல்லையா, இது தவறான விஷயம். அவங்க பண்ணும்போது உங்களுக்கு கோபம் வந்திருக்கு, அந்த நிமிஷமே அதை வெளிப்படுத்திட்டீங்க, அதோட அதை முடிச்சிடணும். அதை கொண்டு வந்து அதை சிந்தனைக்குள்ள போட்டு அதுல டிராவல் செஞ்சுட்டே இருக்கிறது தான் பலவிதமான உளவியல் சம்பந்தப்பட்ட குழப்பங்களையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தும். புரியுதுங்களா? இவ்வளவுதான் நம்ம வந்து மனம் சம்பந்தப்பட்ட மனம் சார்ந்த சிந்தனைகள் பத்தின ஒரு விஷயம் புரிதல். இவ்வளவு புரிதல் இருந்தா போதும். உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் பார்த்து பயப்பட வேணாம், சாதாரணமா கடத்திடுங்க. சரிங்களா? இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, பசி பசிக்குது அப்படின்னும் பொழுது நமக்கு பசி அப்படிங்கிறது உணர்வு. இப்போ உணவு சா எடுத்துக்கிறோம் இல்லையா, ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்றோம், அது உணர்ச்சியை வெளிப்படுத்துது, அவ்வளவுதான். இப்படி புரிஞ்சுக்கிட்டா போதும் எல்லா உணர்வுகளையும். பசி அப்படின்னும் பொழுது நமக்கு ஏற்படுறது ஒரு வித உணர்வு. அப்போ அதோடைய உணர்ச்சி எப்படி இருக்கும், சாப்பாடை பார்த்தோன்னே அதை வேகமா சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல ஈடுபாடோட மனசு ஃபுல்லா அதை கான்சன்ட்ரேட் பண்ணி எப்படி சாப்பிட்றோம், அதுதான் உணர்ச்சி. இவ்வளவுதாங்க கோபம், இவ்வளவுதான் எல்லா விதமான மனசை தோன்ற உணர்வுகளும் இந்த மாதிரி பசியோட கம்பேர் பண்ணீங்கன்னா முடிஞ்சிச்சு. அது முடிஞ்சிருச்சு இல்லையா? அந்த பசி எடுக்கிற அந்த உணர்வை வந்து ஃபினிஷ் பண்ற வரைக்கும் நம்ம உணர்ச்சி வெளிப்படுது. ஆசையா வேக வேகமா சந்தோஷத்தோட சாப்பிட்ருவோம். அந்த பசி அடங்கிடுச்சு அப்படின்னா அந்த நம்ம என்னுடைய சாப்பாட்டுடைய அளவும் குறைஞ்சிரும். படிப்படியா என்ன ஆகுதுன்னா படிப்படியா படிப்படியா அந்த ஆர்வம் குறைஞ்சிட்டே வரும், நீர்த்து போகும். இவ்வளவுதான் நம்மளோட மனதோடைய உணர்வுகளும் இவ்வளவுதான். அந்த வேகம் எப்போ வரும்னா அந்த நிமிஷத்துல வரும். அந்த வேகத்தை படிப்படியா படிப்படியா நீர்த்து போயிடும், அவ்வளவுதான். அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு அப்புறம் நிறுத்திடும், இவ்வளவுதான். அடுத்தது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஆஹ் நாய்க்கடியை பத்தி ஒரு, அஹ், இரு-, அதாவது என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவர் வந்து கேட்டிருந்தார். நாய்க்கடி வந்து பற்றி ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னா, இதை பற்றி ஏற்கனவே நான் பேசியிருக்கேன். பட் அந்த காணொலி அவர் பார்க்கல போல. நாய்க்கடி அப்படின்னா என்ன அப்படின்னா, நாய் கடிக்குது, பல்லுல பல்ல கடிக்குது. இது எல்லா விதமான ஜந்துக்களா இருந்தாலும் உயிரினங்களா இருந்தாலும் பல்லில் பல் அப்படின்ற ஒவ்வொரு உறுப்புலையுமே, இப்ப நாக்குல எப்படி உமிழ்நீர் சுரக்குது, வாயில உமிழ்நீர் சுரக்குது இல்லையா, கண்கள்ல நீர் பசை இருக்கு இல்லையா, அதே மாதிரி மூக்கை தொட்டு பாருங்க ஒரு வித ஈரத்தன்மை இருந்துகிட்டே தான் இருக்கும். காதையும் தொட்டு பாருங்க ஒரு வித ஈரத்தன்மை இருக்கும். ஒவ்வொரு உறுப்புகள்லையுமே ஈரத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும், புரியுதுங்களா? அதே மாதிரி பல்லுலையும் நமக்கான ஒரு வித சிறு சுரப்பி வந்து சுரந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து புரோட்டீன் அப்படிங்கிற ஹைலி, அதாவது ஹைலி கான்சென்ட்ரிக் புரோட்டீன், அதாவது செறிவூட்டப்பட்ட புரத சத்து, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அது கடிக்கிறதுனால என்ன அப்படின்னா, அது அது விஷம் கிடையாது. விஷம் அப்படின்றது தவறான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. விஷம் இல்லை, செ செறிவூட்டப்பட்ட புரத சத்து அந்த பல்லு வழியா வருது. கடிக்கிறதுனால உடல் வந்து அதை செமிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படும், அவ்வளவுதான். அதே கல்லீரல் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த நாய்க்கடியில வர்ற அந்த க கடிக்கும் பொழுது அந்த நாயோட பல்லுலேருந்து வர்ற உருவாகிற அந்த நீர், அந்த சுரபி செறிவூட்டப்பட்ட புரோட்டீன், நாம கூட அந்த புரோட்டீன் பேர் வைக்கிறோம் சும்மா நம்மளோட அடையாளத்துக்கு தான். அது ஒரு வித சுரப்பி வாயில வருது இல்லையா, அதுக்கு உமிழ்நீர் அப்படின்னு பேர் வைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி பல்லுலேருந்து ஒரு வித உமிழ்நீர் சுரக்கும். எப்போ அது உருவாகும் அப்படின்னா, அது ஒரு வித ஹார்மோன், ஹார்மோனுடைய இதான். நமக்கும் அந்த மாதிரி கோபம் கடிக்கும் போது, அது கோபம் வரும்போது நம்ம பல்ல நர நரன்னு கடிக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த ஹார்மோனுடைய சுரப்பி. கோ பயம் வந்துருச்சுன்னா அட்ரினலின் கிளான்ஸ்லேருந்து சுரப்பி சுரக்கும். அதே மாதிரி கோபம் வரும்போதும் அதற்கான ஹார்மோன் சுரக்கும், நம்ம உடம்புலையும் சுரக்கும். அதே மாதிரி தான் நாய்க்கும் கோபம் வந்துச்சு, நம்மளை பார்க்குது, நமக்கு பிடிக்காதவங்க, புதிய நபர், தெரியாத பரிச்சயம் இல்லாத ஒரு நபர், அவரை பார்த்தோன்னே அந்த நாய்க்கு ஒரு வித பதட்டம் வந்துடுது, பயம் வந்து உடனே அதோடைய உடம்புல ஒரு வித ஹார்மோன் சுரக்குது. அந்த சுரக்கிற ஹார்மோன்லேருந்து வர நீர் வந்து பல்லு வழியா வெளியேற்றுது. அந்த கோப கோபம் வருது, அந்த கோபத்தை உணர்வு, அந்த உணர்வை வந்து உணர்ச்சி வழியா வெளியேற்றுது. எப்படி வெளியேற்றுதுன்னா கடிச்சு வெளியேற்றுது. இப்போ கடிக்கும் பொழுது அந்த ஹார்மோன் சுரக்குது இல்லையா, உணர்வுல வந்து ஒரு வித ஹார்மோன் சுரக்குது இல்லையா, அந்த உணர்வுலேருந்து வர நீர், அந்த சுரப்பி, அது பல்லு வழியா அவங்க உடம்புக்குள்ள போகுது. கடிக்கும் பொழுது பெயின் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அது ஒரு வித செறிவூட்டப்பட்ட ஒரு நீர், அவ்வளவுதான். அதையும் நம்ம கல்லீரல் என்ன பண்ணும்னா செமிச்சு வெளியேற்றிடும், யூரின் வழியா வெளியேற்றிடும். ஒரு ரெண்டு நாள் அதோடைய தாக்கம் ரெண்டு நாள் இருக்கும். நம்ம உடலுடைய சப்போர்ட், நம்ம வந்து பசிச்சு சாப்பிட்றதும் ரசாயன மருந்துகள் அதிகமாக எடுக்காம இரவு நேரங்களை முறையாக தூங்குற மாதிரியான லைஃப் ஸ்டைலில் இருந்தோம்னா ஒரு ரெண்டு நாள்ல ரொம்ப ஈஸியாக சரியாயிடும். அந்த கடிச்ச இடம் வந்து அந்த தோல் வயிட்டுக்கிறது அந்த மாதிரியான சில தொந்தரவு இருக்கும். அது ஒன்றும் பண்ண வேணாம், அதுவே வேணாம் ஆறிடும், வலி பெயின் இருக்கும். ஆனால் அந்த பா இந்த நாய் பல்லு கடிச்சதுனால எந்த விதமான மேஜரான விஷயங்களோ எதுவுமே வராது. அதற்கான ஊசி போட வேண்டிய அவசியம் இல்லை. ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போடுறது இல்லை அலோபதி டாக்டர் சொல்றாங்க இல்லையா, நாய் கடிச்சு விஷம், நாய் மாதிரியே நம்ம மாறிடுவோம், அந்த நாய் கடிக்கான ஊசி போடலன்னா அது மாதிரியே நம்ம மாறிடுவோம். அந்த டிவிலலாம் காட்டுறாங்க சில படங்கள்ல, நாய் மாதிரியே நாக்குல நீர் சைடில் நீர் வடிகிறது, நாக்கு தொங்க போய் இதெல்லாம் போய் அப்புறம் இறந்து போற மாதிரி காட்டுறது, அதுவும் பொய், அப்பட்டமான பொய்.
பாம்பு கடிக்கிறதா இருக்கட்டும், நாய் கடிக்கிறதா இருக்கட்டும், தேள் கடிக்கிறதா இருக்கட்டும், எந்த விதமான ஜந்துக்கள் விலங்குகள் கடிச்சாலும் அதனால எந்த விதமான உடம்புல பாதிப்பு ஏற்படாது. உடம்பு அதுலேருந்து வர்ற அந்த சுரபி நீரை வெளியேற்றுறதுக்குரிய பலம் இருக்கு. அதோடைய நாள் தான் டிஃப்ரெண்ட் ஆகும். நம்ம நம்ம வாழ்வியல் முறைகளை சரியாக கடைப்பிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக சரியாகும். அதிகமாக ரசாயன மருந்துகள் எடுத்துக்கிறவங்களும், லைஃப் ஸ்டைலை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறவங்க, இரவு நேரங்களில் முறையாக தூங்காதவங்களுக்கு அதிகம் கொஞ்சம் டிலே ஆகும். இரண்டு நாள்லேருந்து மூணு நான்கு நாட்கள் ஆகும். ஆனால் நம்ம அந்த ஊசி போடாமல் இருந்தோம்னா நிச்சயமாக வந்து அந்த எப்படிப்பட்ட விஷயத்தை விஷத்தையும் வந்து உடம்பு முறிச்சிடும். ஆனால் இங்கே நம்ம ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டோம்னா நாய்க்கடியில் இருக்கிற அந்த விதமான ஒரு செறிவூட்டப்பட்ட புரோட்டீனை கூட உடம்பு ரொம்ப ஈஸியாக வெளியேற்றிடும். இந்த ரேபிஸ் இன்ஜெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த மருந்தை வெளியேற்ற தான் உடம்பு ரொம்ப சிரமப்படும். அதுதான் பலவிதமான தொந்தரவுகளை ஏற்படுத்துது. நாய் கடிச்சதுக்கப்புறம் ஊசி போட்டு வந்தவங்க லைஃப் லாங் சில உணவுகள் சாப்பிட்டா உடம்புல வந்து தொந்தரவுகள் ஏற்படுறது, இல்லை வேறு வேறு மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படுது. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தோன்னா நாய்க்கடினால இல்லை, நாய்க்கடிக்கு அவங்க எடுத்துக்கிட்ட மருந்துனால தான். அதனால் நாய் கடி நாய் கடித்தாலும் சரி, எது கடித்தாலும் சரி, அதுக்கு எந்த டென்ஷனும் வர வேணாம். அது சாதாரண ஒரு சுரப்பி, வாயில் வர உமிழ்நீர் மாதிரி அதுவும் ஒரு வித சுரப்பி, ஹார்மோன் செக்ரீட் ஆகிறதுனால வர சுரப்பி. அதை உடம்பு ரொம்ப ஈஸி, ஏன்னா அது ஒரு உயிர், அதுவும் ஒரு உயிர், நம்மளும் ஒரு உயிர். நம்ம உடம்புலேயே உயிர் சக்தி இருக்குது, அது உடம்புலேயே உயிர் சக்தி இருக்குது. என்ன அதோடைய உடம்புல இருக்கிற, அதாவது நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, தாயும் மகளாக இருந்தாலும் வாயும் வயிறு வேற அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்மளோட எச்சிலே நம்ம அம்மாவோட எச்சில மேட்ச் ஆகாது. இது உடம்புடைய சயின்ஸ், உடம்புடைய கட்டமைப்பு. என்னுடைய ரத்தமும் என்னுடைய பிள்ளையோட ரத்தமும் ஒன்று கிடையாது, வேற வேற. ஸோ இப்படியான ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அந்த வேற ஒரு, அது ஒரு வேற ஒரு உயிர் இல்லையா, அது உடம்புல சுரக்கிற சுரப்பியில வர நீரும் நம்ம உடம்புக்கு வேற ஒரு அந்நிய பொருள் தான். இப்போ அந்த அந்நிய பொருளையும் உடம்பு என்ன பண்ணுன்னா வெளியேற்றிடும். யூரின் வழியாவோ இல்லை வேற வழியாவோ வேர்வை வழியாவோ வெளியேற்றிடும். பயப்பட வேண்டியதில்லை. கடித்த தாக்கம் தான் ஒரு ரெண்டு நாளைக்கு பெயின் இருக்குமே ஒழிய மற்றபடி எப்படி அடிபட்டாலும் நீர்காயம் நெருப்பு காயம் பட்டா நம்ம தாங்குறோம் இல்லையா, கீழே விழுந்துரும், அடிப்படுது, காயம் ஏற்படுதுல, அதே மாதிரி தான் இதுவும் கடிக்கும் பொழுது ஏற்படுற காயம். கல்லு குத்திக்குது, அதே மாதிரி இது பல்லு குத்திக்குது, அவ்வளோதான், சிம்பிள். கல்லு குத்துனா எவ்வளோ பெயின் இருக்கோ அதை தாங்குறோம் இல்லையா, அதே மாதிரி பல்லு குத்துனாலும் அந்த பெயின் வரும், அவ்வளோதான். வேற அதை பற்றின எந்த டென்ஷன் எடுக்க வேணாம். நாய்க்கடினால எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அந்த போடுற மருந்துனால தான் பிற்காலத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். சரிங்களா? தொடர்ந்து நாம அடுத்தடுத்த காணொலிகள் நாளைக்கு நான்கு மூலக சீர்கேடும் ஐந்து மூலக சீர்கேடு பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.